புதிய வீடு பழைய வீடு வாங்க சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது A M house sales Trichy. Trichy oil mill அருகில் ஒரு தெற்கு பார்த்த வீடு. இடம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி இடம். ரெண்டாயிரம் சதுரத்தை அந்த வீடு கட்டியிருக்காங்க. ஃபோர்ட்டிகோ வந்து ஒரு பெரிய போட்டிருக்காங்க, நல்லா கார்னர் பட்டுற மாதிரி. இந்த பார்க்குற அந்த கதவு நிலையும் தேக்கிலே போட்டிருக்காங்க. இதே போல் எப்படி கீழே இருக்கோ அதே மாதிரி மேலே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் இடம் வந்து பார்க்குறதுக்கும் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். வீடியோ பொறுமையாக பாருங்கள், எந்த நிலையில் இருக்குன்னு உங்களுக்கு அறிய முடியும். வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் பெயிண்டிங் எல்லாம் இருக்குது. மேலே கபோர்டு எல்லாம் அழகாக அடைப்பாங்க. ஃபால் சீலிங் பண்ணுறாங்க. மாடல் கிச்சன் இருக்கும். ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் தான் ஃபினிஷிங் பண்ணுறாங்க. வாஸ்து பார்த்து இது வந்து வீடை கட்டியிருக்காங்க. வீடியோ வீடு வந்து முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்கு பாருங்கள், இல்லையா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை வாங்குறதுக்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கும். வீடை பாருங்கள். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இந்தியன் ஒன்று வெஸ்டர்ன் ஒன்று வைக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து இந்த பாத்ரூமில் வந்து எல்லா இடத்துலையுமே இந்த டைல்ஸ் ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஹாலு. இது வந்து இருபது அடி நீளமாக இருக்குது, பதினாறு அடி அகலமும் இருக்கு போட்டிருக்காங்க. இந்த இந்த ஹாலை வந்து கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி மாடியில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். வாஸ்து பார்த்து தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் தான். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்லாஃப் வச்சுருக்காங்க, ஜாமான் வைக்கிற மாதிரி. நேராக ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தா அந்த ஹாலுக்கு நேராக வந்து வாசல் இருக்கும். இப்போ நம்ம கீழே பார்த்துட்டோமா மாடிக்கு வந்து பார்க்குறோம் பாருங்கள். கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி மாடியில் மேலே வந்து இருந்துட்டு கீழே வாடகைக்கு விடலாம், இல்லை கீழே இருந்துட்டு வந்து மேலே வாடகைக்கு விடலாம். அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த மடி மேலே போகிறதுக்கு, மொட்டை மாடி போகிறதுக்காக அந்த படி மேலே போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த மேலே மாடி வீட்டில் வந்துட்டோம். இது ஃபால் சீலிங்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலில் பார்த்தீங்களா, நல்லா ஃபால் சீலிங்லாம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. தெற்கு பார்த்த வீடு, லோனு கூட பண்ணி போட்டுக்கலாம். D T C approved plot, plan அப்புல தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. டாக்குமெண்ட்டு பட்டா பத்திரம் உள்ள இடம் இது. கீழே பார்த்த மாதிரியே மாடியில் இருக்கும். அதே அமைப்பில் தான் வந்து திருச்சி ஆயில் மில் அருகில் அதிகமாக வந்து புது வீடு யாரும் கட்டுறதில்லை. ஒன்று வந்து எஸ்ஐடி காலேஜுக்கு பின்னாடி வந்து ரிக்ஷாவணியில் வந்து நிறையா வீடு இருக்குது, அங்கே விற்பனைக்கு இருக்குது. அறுபத்தி எட்டு, எழுபது, எழுபத்தஞ்சி அந்த ரேட்டில் இருக்குது. அப்புறம் அரியமங்கலத்தில் வீடு விற்பனைக்கு இருக்குது. அப்புறம் பாலாஜி நகர் பக்கத்தில் பார்த்திங்கன்னா தொண்ணூறு லட்சத்துக்கு வடக்கு பார்த்த வீடு இருக்குது. நியூ டவுன்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்குது. மலை கோயிலுக்கு முன்னாடி வந்துடும். இது இந்த வீடை முழுமையாக பாருங்கள். அழகான முறையில் இந்த வீடுனா இன்னும் நிறையா ஒர்க் இருக்குது. வேலை நடந்துகிட்டு இருக்கிறத இப்போ எடுத்துருக்கோம் நம்ம. நல்லா இன்னும் பெயிண்டிங்லாம் மாற்றுவாங்க. இன்னும் டைல்ஸ் இன்னும் கீழே இன்னும் போடலை. எல்லாமே முழுமையாக சூப்பராக ஆக்கிடுவாங்க. இப்போ வந்து கிச்சனுக்கு இன்னும் டைல்ஸ் போட்டாங்க. இந்த மேலே மட்டும் பாத்ரூம் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க. பேக் சைடில் போகிறதுக்கு ஒரு கதவு மாதிரி வச்சுருக்காங்க. மாடிக்கும் வச்சுருக்காங்க, அதே மாதிரி கீழே உள்ள வீட்டுக்கும் வச்சுருக்காங்க.
மேலே ஸ்லாஃப் நிறையா வச்சுருக்காங்க, ஜாமான் வைக்கிற மாதிரி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக பாருங்கள். காலி மனைகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய இடத்துல காலி மனைகள் நிறையா இருக்குது. கே கே நேரு செடி.